இதில் ஜெயித்து வந்தால் தான் அடுத்தது திருந்துக்கு நீங்கள் வர முடியும். இதில் வருகை எங்கே இருக்குது? வருகை வந்தால் என்ன, போக முடியுமா? மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் ஆட்டுக்குட்டியானோட விருந்து. இப்படி ஆயத்தமாக இருக்கிறவங்களெல்லாம் கர்த்தர் கூப்பிடுறார். யாரும் வரல. ஆயத்தமாக இருக்கவன் திருமண வீட்டு ஆட்டுக்குட்டியான விருந்துக்கு வர்றதுக்கு மனதில்லை. ஓம சொல்றார் ஆண்டவர். வேற யார் யாரையோ கூப்பிடுகிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அப்படி சில பேர் விருந்துக்கு வந்துடுறாங்க. உடனே அந்த கல்யாண வீட்டில் போயிட்டு ஆண்டவர் பார்த்து சொல்றார், நீ எங்கு வந்தாய்? கல்யாண வீட்டுக்கு விருந்துக்கு வந்தேன். உங்ககிட்ட விருந்துக்குரிய வஸ்திரம் இல்லையே, உங்ககிட்ட கல்யாணத்துக்கு வர வேண்டிய வஸ்திரம் இல்லையே. புரிகிறதா? ரட்சிப்பின் வஸ்திரம் கரை படிஞ்சிச்சுன்னா அழுக்காயிடும் வஸ்திரம். இது வெண் வஸ்திரம் இல்லை நான் சொல்றது, திருமண வஸ்திரம், ரட்சிப்புன்ற வஸ்திரம், துதியின் வஸ்திரம். குடும்பம்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் இதை ஜெயித்து வரணும். ஆனால் இந்த விருந்தெல்லாம் உடன்பிறப்புகளுக்கு கணவன் மட்டும் கொடுக்கறது இல்லை, மனைவியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற பொழுது கணவன், இவங்க கலாச்சாரம், இவங்களுடைய பழக்க வழக்கம், இவங்களுடைய காரியங்கள் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் நீங்கள் போகிற சபைக்கு தான் வருவாங்க, எல்லாரும் மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கள அதுக்குள்ளே நடத்துறதுக்கு தான் இந்த கூட்டம், அதுக்கு நடத்துறதுக்கு தான் இந்த விருந்து. இவன் சர்ச்சைக்கு ஆள் பிடிக்கிறான்னு நினச்சா அது பிரச்சனையாயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துலலாம் ரட்சிப்பேன் வஸ்திரம் கரைப்படிதா? இந்த விருந்து இல்லைன்னா கூட சந்தோஷமா போயிட்டு இருக்கோம் குடும்பம்னா. விருந்து வந்து குடும்பம் நாளாக போனது தான் மிச்சம். சில அலுவல்கள் அப்படியெல்லாம் நடந்திருக்குது. காலையில இருந்து பார்த்தோம், நம்ம நேற்றெல்லாம் பார்த்தோம். விருந்து வந்து குடும்பம் உடைக்கப்பட்டது. விருந்து வச்சு ஒரு ஒருத்தன் கல்யாணன்ற பேரில் வாழ்க்கையை கவுத்தது. லாபான் அந்த யாக்கோபு லேயால கல்யாணம் பண்ணி வச்சது. இது இந்த நம்ம வீட்டில் நடக்கிற விஷயமே பேலன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ரட்சிப்பின் வஸ்திரம் கரைப்படிதா இல்லையா பாருங்க. பாருங்க, சோதித்து பாருங்க. ஆட்டுக்குடனே கல்யாணத்தில் ரட்சிப்பின் வஸ்திரம், அதாவது கல்யாண வஸ்திரம் இல்லைன்னா வெளியில ஆட்களை அனுப்பி கர்த்தர் வெளியில கொண்டு போய் தள்ளி விடுறார், வேணாம் நீ கிளம்புன்னு. இந்த ஆட்டுக்குட்டியனுடைய கல்யாணத்தில் இதுதான் காலையில பார்த்தோம். திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது கானான் ஒரு திருமணத்தில் சுத்திகரிக்கப்பட்டவனுக்கு தான் அழைப்பு. இங்க அவனுக்கு மட்டும்தான் அந்த ரசம் அமிர்தமாக ரொம்ப ருசியாக இருந்தது. வரம் போறவனுக்கெல்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு வரம் போறவங்களாம் கல்யாணத்துக்குள்ளே வர்றான் இல்லையா? சுத்திகரிப்பு கிடையாது. இங்க ஆண்டி ஆண்டவருடைய கல்யாணம், ஆட்டுக்குடைய கல்யாணம், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனா வஸ்திரம் இல்லைன்னா அவனை கழட்டி விட்டுறாங்க. வஸ்திரம்னா என்ன? நீங்க நினைக்கிறவன் மினுக்கான வஸ்திரம் இல்லை, பரிசுத்த வஸ்திரம். பரிசுத்தம் இல்லைன்னா நீங்க ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணத்தை திருமணத்துல கலந்து கொள்ள முடியாது. வருத்தத்தோடு சொல்றேன், வேதனை.